This is from KAILU NURSERY. நஞ்சில்லா உணவு, அதுவே நமது கனவு. பலதானிய விதைப்பு. பல தானிய விதைப்பு பற்றி இன்றைக்கி நாம் இங்கே பார்க்க போகிறோம். ஒரு மண்ணில், ஒரு நிலத்தில் சத்து குறைவாக இருக்குது அப்படின்னா அதனுடைய சத்தை மேம்படுத்துவதற்காக, அதனுடைய நுண்ணுயிரிகளின் எண்ணிக்கையும் ஊட்டச்சத்தும் சமச்சீராக கிடைப்பதற்காக நாம் பல விதைகளை, பல தானிய விதைகளை விதைப்பது பல தானிய விதைப்பு முறை. இப்போ ஒரு ஏக்கருக்கு நாம் 20லேருந்து 25 கிலோ மொத்தம் பல தானியங்களுடைய மொத்த கிலோ நம்ம சேர்த்துக்கலாம். 20லேருந்து 25 கிலோ நம்ம எடுக்க வேண்டியது என்னெல்லாம் அப்படின்னா, மக்காச்சோளம், கேழ்வரகு, திணை, கம்பு, சாமை 1/4 கிலோ, நிலக்கடலை, சூரியகாந்தி, ஆமணக்கு இவை 2 கிலோ வீதம், எள் அரை கிலோ, தக்கை பூண்டு, சணப்பை 2 கிலோ, உளுந்து, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, கொண்டைக்கடலை இவை 1 கிலோ வீதம், நரிப்பயிறு, கொள்ளு இவை 1 கிலோ வீதம், கடுகு அரை கிலோ, வெந்தயம், சீரகம் 1/4 கிலோ, கொத்தமல்லி 1. நான் சொன்ன அளவுகளெல்லாம் ஒவ்வொரு தானியத்துக்கும் தனித்தனியாக எடுக்கப்பட வேண்டிய எடைகள். இவைகளை நாம் விதைத்த பின் 50லிருந்து 60 நாட்கள் பயிராகி பூத்தபின் செடிகளை மடக்கி உழவு உழுதால் நுண்ணுயிரிகளின் எண்ணிக்கை கூடும், ஊட்டச்சத்து சமச்சீராக கிடைக்கும். அந்த பண்பட்ட நிலமானது நல்ல சத்து மிகுந்த நிலமாக மாறும். நாம் அதன் பிறகு சாணம், கோமியம், பஞ்ச கவ்யம், ஜீவாமிர்தம் போன்றவற்றை பயன்படுத்தி நம்ம என்ன விவசாயம் பண்ணணுமோ அதை பண்ணலாம்.